ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை முறியடிக்கும்படியாக அவர் ஒப்பு கொடுப்பார். உனக்கு முன்பாக முறியடிக்கும்படியாக ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை குறித்து நாம் கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு பல நேரத்தில் பல கவலைகள் ஏன் தெரியுங்களா? நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், நமக்கு விரோதமாய் காரியங்களை நடப்புகிறவர்களை குறித்து நாம் அதிக கவலைப்படுகிறோம். ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை என்று சொல்லி அதையே யோசித்து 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 பல காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில இழந்து விடுகிறோம். ஆமா, இன்னைக்கு பிசாசு அப்படிதான் செய்வான். நம்மளுக்கு விரோதமாக யாரையா ஒருத்தரை ஏதாவது ஒன்று நம்மளை பற்றி பேச வச்சு நம்முடைய ஜெபத்தை கட் பண்ணிடுவான், நம்முடைய வேத வாசிப்பை கட் பண்ணிடுவான், க ஆண்டவரோடு இருக்கிறதான தொடர்பை கட் பண்ணிடுவான். ஏன் எப்படின்னு சொன்னால், ஒரே வார்த்தையினால, அந்த ஒரு வார்த்தை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டாக்கிறோம். பிரியமானவர்களே, அதை குறித்து நம்ம யோசிக்க கூடாது. நமக்கு விரோதமாக என்ன செய்தாலும் நம்முடைய எண்ணம் எல்லாம் கர்த்தர் மேலே இருக்கணுமே தவிர விரோதமாக பேசுறவங்க மேலே இருக்கக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் கானானுக்கு புறப்பட்ட போது பாருங்க, அவர்கள் எகிப்துக்கிலிருந்து பிரயாணப்பட்டு வெளியில வந்த உடனே அந்த பார்வோன் தன்னுடைய ரதங்களை அனுப்பி அவர்களை முறியடிக்கும்படியாக, அவர்களை அழிக்கும்படியாக ரதங்களை அனுப்பினான். இந்த ஜனங்க சந்தோஷமா வெளியில வந்தாங்க. சந்தோஷமா வெளியில வந்து அவங்க நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. முன்னாடி செங்கடல் பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த செங்கடலை எப்படி தாண்ட போறோம் அப்படின்ற ஒரு பயம். அது மாத்திரம் இல்லை, பின்னாடி திரும்பி பார்த்தா பார்வோனுடைய ரதங்கள் வந்து கொண்டிருக்கிறது. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோனுடைய ரதம். யோசித்து பாருங்களேன், அவங்க நிலைமை எவ்வளோ கொடுமையா இருக்கும் இல்லையா? அந்த எகிப்து தேசத்திலேயே இருந்திருக்கலாம். அங்கிருந்து இங்கே கொண்டு வந்து எங்களை சாகடிக்க கொண்டு வந்தீங்களான்னு சொல்லி மோசேயை கேட்குறாங்க, கடவுளை பார்த்து கேட்குறாங்க. எவ்வளோ கஷ்டமான ஒரு காரியம், என்ன செய்யறதுனே தெரியல. பாருங்க, இவ்வளோ நாள் நானூறு வருஷம் அவர்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தாங்க. நானூறு வருஷம் அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், கடவுளை கும்பிடல, ஆண்டவரை ஆராதிக்கல. அவங்க செய்ததெல்லாம் என்னன்னா, வேலை செஞ்சாங்க, அடிமைகளாக இருந்தாங்க, காசு வாங்கினாங்க, சாப்பிட்டாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலை செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க, இது மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. சந்ததி சந்ததியாக கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் கர்த்தரை ஆராதிக்காமல் இவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுங்களா? இவர்கள் அடிமைகளாக இருந்தாங்க. ஆகவே ஆண்டவரை பற்றி யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை, ஆண்டவரை ஆராதிக்க நேரம் இல்லை, கர்த்தர் மேல ஒரு வைராக்கியம் இல்லை, ஆண்டவர் செய்வார் அப்படின்ற எண்ணம் இல்லை, ஆண்டவர் அற்புதம் எப்படி செய்வார்ன்ற யோசனையே இல்லை. அதனால தான் ஆண்டவர் ரெண்டு இடத்துல அவங்கள வச்சு லாக் பண்ணிட்டார். ஆமாம், இப்போ நீ என்னை கூப்பிடு, இப்போ நான் பண்ற அற்புதத்தை பாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தன்னை என்ன செய்தாரு? அவர்கள் மத்தியிலே வெளிக்காட்டினார். இன்னைக்கு பல நேரத்தில் இன்னைக்கு நமக்கும் அப்படிப்பட்ட லாக் வரலாம் இல்லையா? முன்னாடி போக முடியல, பின்னாடி போக முடியல, இந்த பக்கமும் இடிக்குது, அந்த பக்கமும் இடிக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை சுற்றி பல காரியங்கள் நம்மளை நெருக்கி கொண்டிருக்கலாம். பிரியமான சகோதரா சகோதரி, கவலைப்படாதீங்க. அது எதை காட்டுதுன்னு சொன்னா நம்முடைய ஆண்டவர் வெளிப்பட போகிறார் என்பதை காட்டுகிறது. நம்முடைய ஆண்டவர் உனக்காக இறங்கி வந்து அவர் அற்புதம் செய்ய போகிறார் என்பதை காட்டுகிறது. அந்த நேரத்துக்காக சந்தோஷப்படுங்க. எனக்காக ஒருவர் வரப்போகிறார், என்னை விடுதலையாக்க போகிறார், எல்லாருடைய கண்கள் பார்க்க போகிறது, எனக்கு அற்புதம் செய்ய போகிறார், எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை அவர் முறியடிக்க போகிறார் என்பதை யோசித்துக் கொள்ளுங்க. நிச்சயம் அப்படிப்பட்ட காரியங்கள் தான் உண்மையான கிறிஸ்தவனுக்கு ஒரு அழகு. நிச்சயம் இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது இதை யோசித்துக் கொள்ளுங்க. இதை தான் அவங்க யோசிச்சாங்க இல்லையா? முன்னாடி போக முடியல, பின்னாடி போக முடியல. ஆண்டவர் சொன்னாரு, ஒரே வார்த்தை தான், செங்கடல் இரண்டாக பிளந்தது. இவங்க எல்லாரும் உள்ள போனாங்க. எதிராய் வந்த விரோதிகள் எல்லாருமே செங்கடல்ல மூழ்கி அழிந்து போனார்கள். ரதங்கள் ஒன்றும் கூட திரும்பி போகல, எல்லாமே செங்கடல்ல வாஷ் அவுட், எல்லாமே முடிஞ்சு போச்சு இல்லையா? பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் அப்படிதான் செய்வார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் எப்பேற்பட்ட சத்துருக்களா இருந்தாலும் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படுவார்கள். உனக்கு முன்பாக முறியடிக்க கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். இது எதை காட்டுதுன்னா, உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை உன் கண்கள் பார்க்கும். எப்போ தெரியுங்களா? நாம அவங்களோட என்ன பண்ணக்கூடாது? ஆமா, ஒத்தைக்கு ஒத்த போகக்கூடாது. நாம கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், கர்த்தர் செய்வார்னு சொல்லி அவர் கையில ஒப்பு கொடுத்து பாருங்களேன். இந்த புதிய வருஷம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை கொண்டு வரும். இந்த புதிய வருஷத்துல நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செயல்படும்படியாக நீங்க வாய்ப்புகளை கொடுக்கும்போது, அவர் செய்யும்போது, அவர் இறங்கும்போது, அவர் நடத்தும் போது, அவர் நமக்கு முன்பாக செல்லும் போது பல காரியங்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறத அவர் முறியடித்து நடத்துவார். ஆகவே பிரியமானவர்களே, இந்த வசனத்தை மறுபடியும் சொல்லுகிறேன். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஆகவே நீங்க கலங்க வேண்டாம், கர்த்தர் செய்வார். எப்பேற்பட்ட காரியத்தில் நீங்கள் கண்ணீரோடு இருந்தாலும் சரி, ஒருவேளை பல காரியத்தில் கண்ணீரோடு கவலையோடு இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் நடத்துகிறாங்க, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, என் கூடவே இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறாங்க, என் கூடவே இருக்கிறாங்க, என்னை குறித்து தவறாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறீங்களா? Don't worry, கவலைப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்காக இறங்குவார். ஆமென். கர்த்தருடைய கிரியை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருடைய கிரியைகள் உங்கள் கண்கள் பார்க்கும். கர்த்தர் நிச்சயம் வாய்க்க பண்ணுவார். ஆகவே பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, ஷேரில் ஸ்டேட்டஸில் வைங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எங்களோடு சேர்ந்து ஆராதிக்க உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். எங்கள் சேலம் பட்டணத்தில் இருப்பீங்கன்னு சொன்னால் சேலம் பட்டணத்தில் மூன்று ரோடு பகுதியில் எங்களுடைய ஆலயம் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையில் எட்டு மணிக்கு ஆராதனை, மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆராதனை, சனிக்கிழமையில் எழுப்புதல் உபவாச ஜெபம் நடக்கிறது. ஜெபிக்க வாருங்கள், ஆராதிக்க வாருங்கள், சத்தியத்தை சத்தியமாக அறிந்து கொள்ள வாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை கட்டுவார், உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்களை விடுதலையாக்குவார், உங்களுக்காய் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். God bless you. Have a nice day. Bye.